கீழே நம்ம மாதந்தோறும் ஒரு தாலுக்காவில் போயிட்டு நம்ம ஃபுல் டே அதுங்க இன்ஸ்பெக்ஷன்ஸ் பண்ணுவோம். நம்ம கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட இந்த சவுத் தாலுக்கு வந்து இந்த மாதம் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். நம்ம சவுத் தாலுக்கோட ஸ்பெஷல் ஆஸ்பெக்ட்னு பார்த்தா முழுசாக வந்து கார்ப்பரேஷன் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. கார்ப்பரேஷனில் நம்ம நிறைய முகாம் போடுறோம். மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் கீழே முகாம் போட்டோம். அதுக்கப்புறம் மக்களுடன் மாநகராட்சின்ற திட்டத்துக்கு கீழே வாரந்தோறும் கார்ப்பரேஷனில் மனு வாங்குறாங்க. இந்த திட்டத்தில் சிறப்பாக நம்ம என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்னா, எல்லா ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு ஆஃபீஸர் போயிருக்காங்க. நம்ம கா கார்ப்பரேஷனோட கிரீவன்சஸ் வந்து எப்படியும் அவங்ககிட்ட நோட்டீஸு போயிட்டே இருக்கும். நிறைய இஷ்யூஸ் எப்படின்னா நம்ம சிட்டிக்குள்ளே இருந்தாலும் மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸோட ரோல் இருக்கிற இஷ்யூஸ் இருக்கலாம். அதில் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கலாம், இபினால ஒரு சில வேலை பெண்டிங்காக இருக்கலாம், அதர் டிபார்ட்மெண்ட் பில்டிங்ஸில் ஏதாவது issue, education department, health department, இந்த மாதிரி மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸ் கோஆர்டினேஷன் எங்கெங்கே தேவை அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ண சொல்லியிருக்கிறோம். மக்கள் பிரதிநிதிகளுக்கும் நம்ம தகவல் சொல்லிவிட்டு நீங்களும் மக்களோட பிரச்சனைகள் கொண்டு வாங்க, எங்கெங்கே கோஆர்டினேஷன் தே தேவைப்படுதோ, நீண்ட கால பிரச்சனைகள் ஏதாவது லேண்ட் இஷ்யூ இருக்குது, பட்டா கொடுக்க முடியல, அந்த மாதிரி நீண்ட கால பிரச்சனைகளும் கொண்டு வாங்க. எது எது வந்து மாவட்ட அளவில் உடனடியாக பண்ண முடியுமோ அது உடனடியாக பண்ணிடலாம். ஏதாவது வந்து மாநில அளவுக்கு நம்ம எஸ்கலேட் பண்ண வேண்டியது இருந்தாலும் இந்த திட்டத்து மூலமாக அதுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி நம்ம மாநில அரசுக்கு கவனத்துக்கு அது கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஜென்ரலாக இந்த ஸ்கீமில் வந்து போகிறப்போ எல்லாம் அந்த government buildings, schools, anganwadi, health centre எல்லாம் பார்ப்போம். அங்கே மக்களோட ஃபீட்பேக் கேட்போம். ஏதாவது குறைகள் இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு கேட்போம். இந்த போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் விசிட் பண்ணுவோம். அந்த அடிப்படையில் இப்போ ரேஸ் கோர்ஸ் போலீஸ் ஸ்டேஷன் எனக்கு பார்த்துருக்கோம். இங்கே வந்து நிறைய வந்து இன்னோவேட்டிவ் இனிஷியேட்டிவ்ஸ் வந்து நம்ம சிட்டி போலீஸில் எடுத்திருக்காங்க. அது டிஃப்ரெண்ட்லி ஏபிளுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு இனிஷியேட்டிவாக இருந்தாலும் சரி, வெயிட் பண்ணக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த சில்ட்ரனுக்காக ஒரு க்ரெஷ், ஃபீடிங் ரூம், அந்த மாதிரி அனைத்து மாடர்ன் ஃபெசிலிட்டிஸோடு அமைத்தக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷனாக இந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. நம்ம தமிழ்நாடு போலீஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பீப்புள் ஃப்ரெண்ட்லியான இனிஷியேட்டிவ்ஸ் நிறைய எடுத்துக்கொண்டு நம்ம மக்களோட பிரச்சனைகள் தீர்த்தக்கூடிய ஒரு ஃபோர்ஸாக இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, மற்ற என்ன எதாவது மேஜர் இஷ்யூ இருக்கான்னு பார்க்குறதுக்கு தான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து வந்து இன்றைக்கி ஈவினிங் இப்போது வந்து மனு வாங்குகிற முகாம் நடக்கும். அதுக்கப்புறம் காலையிலேருந்து இன்ஸ்பெக்ஷன் போன ஆஃபீஸர்ஸ் எல்லாமே திரும்பி கேதர் ஆகி அவங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணுவாங்க. தொடர்ந்து நாளைக்கு காலையிலும் இந்த இன்ஸ்பெக்ஷன் தொடர்ந்து ஒன்பது நாளைக்கு ஒன்பது மணிக்கு வந்து நிறைவு அடையும்.
சார், இன்னைக்கு காலையில் இந்த ராமநாதபுரம் பகுதியில் செல்வராஜ் குல்சார் ரெண்டு பேர் வந்து அந்த லாரியில் அடி அங்கே வந்து பாதாள சாக்கடை திட்டம் இது போடுறதுனால வந்து எப்படி?
ஆமாம், சொல்லியிருக்காங்க. ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்டான, ஆமாம், அது ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடெண்ட். கேள்விப்பட்டோடனே ரொம்ப வேதனையாக இருந்தது. காலையில் அந்த பிரச்சனைக்காக தான் நாங்கள் அங்கே போய் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அந்த ரோடு பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மூணு விவிஐபி விசிட் டைமில் வந்து அந்த வேலை முடிக்க முடியாமல் இருந்தது. அன்றைக்கி பார்த்தா கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான வேலை தான். ஏன்னா ஒரு புது கனெக்ஷன் கொடுக்குறது வந்து எம்டி பைப்ஸ் போடுறது ஈஸி. ஒரு போயிட்டுருக்கிற ஒரு லைனு யூஸில் இருக்கக்கூடிய ஒரு யூஜிஎஸ்எஸ் லைனில் ஒரு வேலை செய்யணும்னா அது கொஞ்சம் கடினமான வேலை. அதுவும் ரொம்ப ஆழத்தில் மல்டிபிள் லைன்ஸ்க்கு இடையில பண்ணக்கூடிய வேலை. ஆனாலும் தேவைப்பட்ட ப்ரிகாஷன்ஸ் வந்து எடுக்கணும். இப்போ ஒரு பக்கம் வந்து வேலை முடிச்சிருக்காங்க, ரெண்டு நாள் ஆச்சு. அங்கே வந்து டபிள்யூஎம்எம் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த ஜெல்லினால் ஸ்கிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த முடிச்சு முடிக்கப்பட்ட சைடில் வந்து உடனடியாக இன்றைக்கே வந்து நம்ம ரோட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்கிறோம். இன்னொரு பக்கம் இப்போ ஓப்பனாக ஒர்க் நடந்துட்டு இருக்கிற ஏரியாவில் வந்து ஒரு சேம்பர் கட்ட போகிறாங்க. இந்த சேம்பர் வந்து ஒரு வாரத்தில் அவங்க கட்டி முடிப்பாங்க. ஒரு வாரத்தில் கட்டி முடிச்ச உடனே அந்த சேம்பர் ஏரியா தவிர மீதி ஏரியா எல்லாமே வந்து ரோடு போட்டுருவாங்க. சேம்பருக்கு மட்டும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து க்யூரிங் பீரியட் தேவைப்படும். அது முடிச்ச உடனே அதை க்ளோஸ் பண்ணுவாங்க. நம்ம ஓவராலாக ஒரு த்ரீ வீக்ஸ்க்குள்ளே அந்த ஸ்பாட்டை வந்து முழுசாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடணும்னு சொல்லியிருக்கிறோம். அதிலும் one side of the road தான், other side of the road வேலை முடிச்சிருக்காங்க. முடிக்கப்பட்ட பகுதியில் வந்து உடனடியாக நம்ம தார் ரோடு போட சொல்லியிருக்கோம்.
அதே போல் முக்கியமான சாலைகள் இதே போல் பகுதி இருக்குது. அதை நம்ம கண்காணிப்பு மானிட்டர் பண்ணுறோம்.
இல்லை, மானிட்டர் பண்ணுறோம். இதில் சேலஞ்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்டெண்டட் ஏரியாஸில் இப்போ தான் நம்ம யூஜிஎஸ்எஸ்ஸை முதல் முறையாக பண்ணுறோம். இப்போ தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நம்ம ஒர்க் ஆர்டர் கொடுத்துட்டு அந்த யூஜிஎஸ்எஸ் வேலை ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு மூணு திட்டத்துக்கு கீழே. ஸோ இதனால அந்த மேஜர் ஏரியாஸில் அது பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இதுவும் பண்ணுறது பப்ளிக்கோட நெசசிட்டி தான். ஏன்னா நம்ம யூஜிஎஸ்எஸ் இல்லைன்னா அந்த சீவேஜ் ட்ரீட்மெண்ட் எப்படி ஆகும், நம்ம குளங்கள் பாதுகாக்கணும், நீர்வழிகள் பாதுகாக்கணும்னா இந்த யூஜிஎஸ்எஸ் திட்டம் முடிச்சாதான் அது பண்ண முடியும். ஆனால் எவ்வளோ கோஆர்டினேஷனில் அது பண்ண முடியும்? ஏன்னா இது மேஜர் ரோட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கும் முழுசாக நிற்பாட்ட முடியாது. இப்போ எந்த ரோடு கேட்டாலுமே நீங்களும் கேட்பீங்க, அந்த பாலக்காடு ரோடுன்னு ஒரு சைடு முடிச்சிருக்காங்க, இன்னொரு சைடு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தினமும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் தான் அவங்களுக்கு விண்டோவே கொடுக்குறாங்க. ஏன்னா டிராஃபிக் நிப்பாட்டி அவங்க வேலை செய்யணும்னா ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தான் அவங்க பண்ண முடியும். அப்போது என்ன ஆகுதுன்னா அந்த வேலை முடிக்கிறதுக்கான டியூரேஷன் வந்து அதிகமாகுது. ஒரு பதினஞ்சு நாளில் பண்ணக்கூடிய வேலை வந்து ஒரு நாளில் நாலு மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும்னா அது ரெண்டு மாதம் ஆகும். அதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட் பண்ண முடியுமா? அந்த டிராஃபிக் வந்து புட்டுவிக்கி ரோட்லேயோ வேறு எதாவது ரோட்லையோ அனுப்பிச்சிட்டு ஒரு பத்து நாள்லேயே அந்த வேலை முடிக்கலாமா? அந்த மாதிரி டிஸ்கஷன் இந்த ரோட் சேஃப்டி கமிட்டியில் பண்ணியிருக்கோம். படிப்படி அந்த மேஜர் ரோட்ஸில் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஏன்னா ரெண்டு சேலஞ்சஸ், ஒன்று வந்து டிராஃபிக் அங்கே சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். அதுலேயும் அந்த நேச்சர் ஆஃப் எர்த்தும் பார்க்கணும். ஹார்ட் ராக் வந்துச்சுன்னா இந்த மாதிரி திட்டத்தில் அது நம்ம பிளாஸ்டிங் பண்ண முடியாது. சிட்டிக்குள்ளே, வெளியில் எங்கேயானா பிளாஸ்டிங் முறையில் வந்து பண்ண முடியும். சிட்டிக்குள்ளே பிளாஸ்டிங் பண்ண முடியாது. அது பிரேக் பண்ணி பண்ணுறதுல வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது சேலஞ்சஸ் வந்தப்போ தான் இது ஒரு பிரச்சனை வரும். இன்னொரு சிக்கல் என்ன மாதிரி வரும்னா இந்த மாதிரி ஸ்கீம்ஸில் மல்டிபிள் யூட்டிலிட்டிஸ் ஏற்கனவே உள்ளே இருக்கும். ஒரு தண்ணி பைப் லைன் போயிட்டுருக்கும், ஒரு இபி பை கேபிள் போயிட்டுருக்கும். ஸோ அதுக்கு ஏதாவது டேமேஜ் வராமல் பண்ணுறது, எவ்வளோ பண்ணாலும் ஒரு சில பைப் வந்து டேமேஜ் ஆகும், அது ரெக்டிஃபை பண்ணிவிட்டு இது முடிக்க வேண்டியது வரும். இந்த மாதிரி நிர்வாக சிக்கல் வந்து நிறைய இருக்கின்றன. ஆனாலும் எல்லாமே கோஆர்டினேட்டட் இதில் வந்து இப்போது இதுக்கான அக்ரிமெண்ட் பீரியட் பிப்ரவரி இருபத்தாறு இருந்தாலும் ஒன்று ரெண்டு மாதம் முன்னாடியே முடிக்கிறதுக்கு, முடித்த ஏரியாவில் எல்லாமே ரோடு வந்து சீரமைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கணும்னு நம்ம கோஆர்டினேஷன் மீட்டிங்கில் சொல்லிவிட்டு அதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வரோம்.
Okay sir, thank you.